நீங்க இந்த தவறான காட்சி, அந்த இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அந்த பான் இண்டஸ்ட்ரி, இந்த இந்த இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மனிதனுடைய உணர்வுகள் இருக்குல்ல, மனிதனுடைய உள்ளம், உணர்வு, குடும்பம், ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் இதை வந்து மூலாதாரமா எடுப்பாங்க. புரியுதா? அமெரிக்கால வந்துட்டு இன்செஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பத்துக்குள்ள கேவலங்கள் நடக்கிறது சாதாரணமா போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா இந்த இண்டஸ்ட்ரியோடைய குரோத் அப்படி நிறைய சம்பாதிக்கிறான், நிறைய சம்பாதிக்கிறான். தன்னுடைய தங்கையை எப்படி வக்கரமா பாக்குறதுங்கிறத கற்றுக் கொடுக்குறான். சோ நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லணும். இப்படி ஒரு இப்படி ஒரு கேவலம் நடந்துட்டு இருக்குது, உறவுகளை உடைக்கக்கூடிய கேவலம் நடந்துட்டு இருக்கு. தப்பி தவறி கூட இது மாதிரியான சிச்சுவேஷன்ல நீ அதுல போய் விழுந்துடாத. நம்ம பிள்ளைகள்ட்ட நம்ம சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கு. ஆஹ் அதெல்லாம் சொல்ல மாட்டோம், ஆஹ் இதெல்லாம் சொல்ல மாட்டோம், சொல்லணும். பிள்ளைகள்ட்ட இதை சொல்லியாக வேண்டும். இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டு வருவான், இதை பார் மச்சான் அப்படிம்பா, நல்லா இருக்கு பார் அப்படிம்பா. நம்ம சொல்லியிருக்க மாட்டோம்ல. நம்ம சொல்லி இருந்தோம்னா இப்படி ஒரு கேவலம் இருக்கும், யாராவது காட்டினானா கண்ண முடியுது, இப்படி ஒரு கேவலம் இருக்கும், அப்படி காட்டினவனை தூக்கி எறிஞ்சிரும், அவனுக்கு ஃப்ரெண்டு கிடையாது. இப்படி சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இப்படியான கேவலங்கள் இன்னைக்கு சாதாரண மொபைல்ல வந்துருச்சு, சாதாரணமா இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன வேணாலும் பார்க்க முடியும். பத்து வயது பையனுக்கு இந்த இந்த பால் உணர்வு சுரக்க ஆரம்பிச்சிடும், அவனுக்கு இதெல்லாம் தோண ஆரம்பிச்சிடும், அவனுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல தீனி போடுவதற்காக இந்த இண்டஸ்ட்ரி ஒர்க் ஆயிட்டு இருக்குது. நம்மளுடைய பிள்ளைய, நம்மளுடைய பசங்களை, நம்மளுடைய பொண்ணுகளை அவங்க டார்கெட் பண்றாங்க. நம்மளுடைய வீடுக்குள்ளக்குள்ள வந்துட்டாங்க. நீங்க இது சாதாரணமா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த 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 கஞ்சான்னு சொல்றாங்கல்ல, கஞ்சா, அபீன், மற்ற இந்த இதெல்லாம், இந்த இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ட்ரக்ஸ் எல்லாம் விட மிக மோசமான ட்ரக் தான் வாட்சிங் this thing. மிக மோசமான, மிக கொடூரமான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய ஒண்ணுதான் இது. அவனை மஜ்னூன் ஆக்கிறோம், அவனை டிப்ரெஸ்ட் ஆக்கிறோம், அவனோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஆரோக்கியமும் போயிடும், அவனுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் போயிடும், உள்ளம் சிந்திக்காது, அவனால எதையுமே செய்ய முடியாது, கல்வி இருக்காது, நல்ல பண்புகள் இருக்காது, குடும்பத்துல ஒற்றுமை இருக்காது, எப்பொழுதும் பித்தம் பிடிச்ச மாதிரியே இருப்பான். ஏன் அப்படின்னா இதுல அவன் அடிக்டா இருக்கான். எப்படி ட்ரக் அடிச்சவனுக்கு என்னெல்லாம் இருக்குமோ எல்லா சிம்டம்ஸும் இவன்ட்டே இருக்கும். இந்த விஷயத்த ஆரம்பத்திலேயே ரூட்லயே நம்ம சரி பண்ணலன்னா திருமணமானா கூட இதை மாத்த முடியாது. அந்த பிள்ளையுடைய, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை நாசமா போகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இந்த ஆபாசம் நம்மளுடைய உள்ளத்துல தங்கிரும். எப்போன்னா வெக்கம் இல்லாத, வெக்கம் தான் இதை தடுக்கும். எப்படி நாங்க வெளியில வர்றது? எப்படி நாங்க வந்து இந்த மாதிரி ஆபாச காட்சிகளை பார்க்காம இருக்கிறது? இதுல இருந்து எப்படி நாங்க வெளியில வர்றது? இதை கேட்காம எப்படி இருக்கிறது? இதை பார்க்காம எப்படி இருக்கிறது? வெக்கப்படுங்க. அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா. இந்த நிலை இந்த நிலையில நான் மரணிச்சிட்டேன்னா, இதை பார்த்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு மரணம் வந்துருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும், யோசிக்கணும். அதை இதை பார்க்கறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் யோசிக்கணும். ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. தீமைகள் சேர்ந்துட்டே இருக்குது, அல்லாஹ்வுடைய கோபங்கள் சேர்ந்துட்டே இருக்குது, அல்லாஹ்வுடைய லானத் சேர்ந்துட்டே இருக்குது. இருந்தும் நான் பார்ப்பேனா? ஒரு பிள்ளையுடைய பார்வையில, அவனுடைய முக பாவனையில, அவனுடைய ரியாக்ஷன்ஸ்ல நாம கண்டுபிடிக்க தெரியணும். நம்மளுடைய பிள்ளைகள் எதையோ பாக்குறாங்க. ஷார்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறான், யூடியூப் தான் பார்த்துட்டு இருக்கான், தனியா பார்த்துட்டு போறான். ரிஸ்க் அது. அவன் எதுவும் பார்க்க மாட்டாங்க. கேட்கணும், நீ என்ன பார்த்த, நீ என்ன பார்த்த, இந்த இடத்துல என்ன பார்த்த கேட்கணும். நீங்க அது இதெல்லாம் நீங்க சொல்லலைன்னு வச்சீங்களேன், ஓ அதெல்லாம் தப்பு இல்லைன்னு நினைப்பாங்க. தப்பு, அது ஹராம், அதை பார்க்க கூடாது. உன்னுடைய கண்கள் பார்வை குறையணும். அது கேவலம், அசிங்கம். அது அது நமக்கானவங்க கிடையாது. அவங்க வந்து என்ன ஷைத்தான்கள், நம்மை கெடுக்க வந்தவங்கன்னு சொல்லணும். அந்த ஹயாவை நம்ம உருவாக்கலைன்னு சொன்னா என்ன ஆயிரும்? ஆபாசம் நம்மளுடைய உள்ளத்துல வந்துரும், அசிங்கங்கள் நம்மளுடைய உள்ளத்துல வந்துரும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்கணும்.